வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புது வருடம் பிறந்தது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளில் மக்கள் புத்தாண்டை கோலாகலமாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆடலும் பாடலுடன் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள் நியூசிலாந்தில்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.